தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நம்பி பாருங்க, நான் தளபதி அண்ணன் நின்றுக்கிட்டு இருந்த அதே மேடையில் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் செட்டு. மாநாடு நடக்கும்போது கிட்டக்க கூட வர முடியாத ஒரு இடம் இன்னைக்கு நம்ம ஏறி நின்று போஸ்ட் கொடுக்குற அளவு வந்துருச்சு. உண்மையிலே அண்ணன் நிற்கிற இடத்துல நின்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணன் இங்கே நின்று தான் வந்து எல்லா ரசிகர்களையும் சரி தொண்டர்களையும் சரி மாநாட்டுக்கு வந்த எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க. இது ரேம்ப்பு, அப்படியே ரேம்ப் கூட பே நடந்துட்டு இருக்கேன் பாருங்க.
நம்ம விஜய் அண்ணன் நடந்த ரேம்ப்ல நான் நிற்கிறேன் அப்படின்றது இப்போ வேலை முடிஞ்சு எல்லாத்தையும் கலட்டிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம அண்ணன்ட்ட கேட்கலாம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க.
மாநாடு எப்படி முடிஞ்சது? எப்படி வெற்றி பேரணியில் மாநாடு பிரம்மாண்டமாக இருந்திருக்கு.
பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. தமிழக அரசியல்வாதி அத்தனை பேர்த்தையும் ஒரு குலுக்கு குலுக்கி விட்டார்ல அண்ணே.
சூப்பர். இப்போ சேர்ஸ் இவ்வளோ சேர்ஸ் உடஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ்ல வந்து பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் பொய்யுங்க. இப்போ கண்ணார பார்க்குறோம். இருந்தால் ஒரு ஒரு ஆயிரம் ஒரு சேர் உடஞ்சிருக்கும். ஏன்னா இது கலவரத்தால் ஆனதல்ல, இது கலவரத்தால் ஆனதல்ல.
இன்னும் கம்மி சொல்கிறேன்.
ஏன்னு சொன்னால் ஒரு ஒருத்தர் லீனாக இருப்பாங்க, ஒருத்தர் குண்டாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள நபர் அண்ணனை பார்த்தோன்னா ஏறி நின்றுருப்பாங்க, சேர் உடஞ்சிருக்கலாம்.
சேரும் வீக்காக இருக்குதா சொல்றாங்க.
இந்த சேரெல்லாம் புது சேர் அல்ல.
பழைய சேர்.
இப்போ நான் பார்த்த வகையில் இதெல்லாம் பழைய சேர். வெயிட்டானவங்க ஏறி நிற்கும் போது அது உடையத்தான் செய்யும். அதுக்காக பத்தாயிரம் சேர்ல சேர் உடஞ்சி போச்சு, இருபதாயிரம் சேர் உடஞ்சி போச்சு, இதெல்லாம் பொய்யுங்க.
ஆ
மாநாட்டுக்கு வந்தால் அப்போ தான் தெரியும். அவங்க ஆளுகளே கூட உள்ளே வந்து மற்ற கட்சிக்காரங்க வந்து உள்ளே வந்து கூட உடச்சிருக்கலாம். புரியுதுங்களா?
கரெக்டு.
அதெல்லாம் வந்து அண்ணன் மேலே பழி போட்டு அப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. தமிழக வெற்றி கழகம் வரும்போது தான் தெரியும் சேர் எது உடையுது, எந்த சேர் உடைய போகுதுன்னு.
சூப்பர். இப்போ
அண்ணன் வந்து சேர் உட்காரலாம் பாருங்களா, அன்னைக்கு தெரியும் எந்த சேர் நிற்கிது, எந்த சேர் உடையுதுன்னு, யார் வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ அதே மாதிரி ஊர் மக்களை சொல்லி அந்த ஜாமானை எடுத்துட்டு போயிட்டாங்க, கம்பிகள் எடுத்துட்டு போயிட்டாங்க, தகரங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க பொதுமக்கள், அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது சில அது சில இடத்துல இப்போ நம்ம வீட்டை விட்டுட்டு வர்றோம், வீட்டில் திருடிட்டு போகிறது இல்லைங்களா? அந்த மாதிரி பத்து பேர் எடுத்துகிட்டு போகிறது தான். இப்போ ஒரு லட்சம் பேர் வந்தாங்க, இப்போ பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஏதோ ஒன்று சொல்கிறது தான் இருக்கும், அதுவும் இருக்கும்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியுங்களா?
அதே மாதிரி நியூஸ்காரங்க வந்து இந்த மாநாட்டிலையும் வந்து பாத்ரூம்ல தண்ணி இல்ல, சாப்பாட்டு குறையா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. பெண்களுக்கு கூட அந்த பாதுகாப்பு கம்மியா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்க.
பண்ணி கொடுத்தாருங்க.
அப்படி பார்க்க போனால் நீங்கள் சென்னையில் நடத்துனீங்கல்ல, ஏர்ஃபோர்ஸ் நடத்துனீங்கல்ல, அதில் என்னாச்சு? பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்ததா? எத்தனை பேர் இறந்தாங்க? அப்போ அது அது என்ன சௌகரியம் இல்லாம போச்சு? அது அரசு அரசு நடத்துனது நடந்தது இல்லை,
ம்
கூட்டம்னு இருந்தா சொல்லுங்க, நீங்க நடக்க தான்
நடக்க தானே செய்யும்.
நடக்கும்.
செய்யும். ம்.
நீங்கள் விமான விமான இது நடத்துனீங்கல்ல, என்னாச்சு சென்னையில்?
ம்
அப்புறம் நடந்தது இல்லை.
கரெக்ட்.
அப்போ நீங்கள் பாதுகாப்பு, உங்கள் பாதுகாப்பு தவறு தானே?
ம். இப்ப காவல்துறை வந்து இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க?
சிறப்பாக பண்ணியிருக்காங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்க, குறையில்லை, குறையில்லை.
சிறப்பா பண்ணிருக்காங்க. அதுல எந்த குறையும் கிடையாது. குறையில. மாநாட்டுக்கு மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
குறைஞ்ச ஒரு பதினஞ்சு லட்சம் பேருங்க.
ஆனா டிவில என்ன சொல்றாங்கன்னா நாலு லட்சத்தி ஒன்பதாயிரம், நாலரை லட்சத்தை தாண்டல அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இந்த கிரவுண்டினுடைய மதிப்பீட்டை நீங்கள் கணக்கு போடுங்க. ஒரு நூறு பேர் நின்னா எந்த இடம் நிற்கும்? அப்போது கிரவுண்டே ஃபுல்லாக நம்பி இருக்கும்போது அப்போ எத்தனை லட்சம் பேர் நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியதானே? பதினஞ்சு லட்சம் பேர் உறுதியாக வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் போக்குவரத்து மக்கள் நடந்ததே, அதுபோக வண்டி வாகனங்கள் சென்றது, அது ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே இருக்குது.
ம்.
ம்,
அப்படின்னும் போது பதினஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கும்.
அருமையாக இருந்திருக்கு.
சூப்பர். தம்பி வாங்க தம்பி.
வா தங்கம்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணனுக்கு எந்த அளவு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் விஜய் அண்ணன் ஆட்சி அமைக்கிறது உறுதி.
இருபத்தி ஆறு. சூப்பர்.
தொப்பி போட இறங்கு. அந்த டேப்.
அவ்வளோதான். சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நாலு செகண்ட் மட்டும் பாருங்க. இந்த கடல் அலையில தான் சேர் உடஞ்சிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு சேர் அறநூறு சேர் கூட உடஞ்சிருக்காது. உடச்சது பூரா குமிச்சு போட்டிருக்காங்க.
இல்லை, இதுதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் சேர்ஸ். நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இவ்வளோ தான் சேர்ஸ் உடஞ்சது.
ஆமாம்.
எந்த ஒரு டிவிக்காரனும் உண்மையை சொல்லலை அப்படிங்கிறது மட்டும், உண்மையை உறக்கச் சொல்வோம் ஊருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாடோட நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஆதரவுகளோட நம்மளோட பயணம் தொடரும்.